நடப்பு சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் நாளை, அதாவது செவ்வாய்க்கிழமை முதல் செமி பைனலில் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. தற்போது சிறப்பாக விளையாடும் இந்திய அணியை ஆஸ்திரேலியா வெல்ல முடியும் என இங்கிலாந்து முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகன் கூறியிருக்கிறார். இந்திய அணி தனது பிரிவில் இடம்பெற்றிருந்த பங்களாதேஷ், பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து என மூன்று அணிகளையும் தோற்கடித்து தோல்வியடையாமல் செமி பைனலுக்கு தகுதி பெற்றிருக்கிறது. தற்போது துபாய் ஆடுகளத்திற்கு ஏற்ற இந்திய அணி இருக்கின்ற காரணத்தினால் இறுதிப் போட்டியும் இங்கேயே நடைபெறும் என்பதால் இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராபியை வெல்லும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய பிளேயிங் லெவனில் மூன்று சுழல் பந்துவீச்சாளர்கள் இருந்த நிலையில் நான்காவது சுழல் பந்துவீச்சாளராக வருண் சக்கரவர்த்தியை கேப்டன் மற்றும் பயிற்சியாளர் இருவரும் கொண்டு வந்தார்கள். இதற்கு கைமேல் பலனாக வருண் சக்கரவர்த்தி ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றி இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தார். இந்த நிலையில் இந்திய அணியின் முன்னாள் நட்சத்திர வீரர்கள் சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி மற்றும் சுரேஷ் ரெய்னா என பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்திய அணி நிர்வாகம் வருண் சக்கரவர்த்தியை சரியான நேரத்தில் அணிக்கு தேர்ந்தெடுத்ததோடு சரியான போட்டிக்கு கொண்டு வந்து எதிரணிகளை அச்சப்படுத்தியிருப்பதாக கிரிக்கெட் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இப்படி எல்லோரும் இந்திய அணியை பாராட்டிக் கொண்டிருக்கும் நிலையில், இந்திய அணியும் மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில், இந்திய அணிக்கு எதிராக எப்பொழுதும் பேசும் மைக்கேல் வாகன் தற்பொழுதும் எந்த பாராட்டையும் தெரிவிக்காமல் இந்திய அணியை யாரால் தோற்கடிக்க முடியும் என்பது குறித்து பேசியிருக்கிறார். இது குறித்து அவர் தெரிவிக்கும்போது, தற்போதைய இந்திய அணியை யாரால் தோற்கடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, என்னை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியா அணியால் மட்டுமே இந்திய அணியை தோற்கடிக்க முடியும். ஆனால் துபாய் ஆடுகளம் இந்திய அணிக்காக அந்த ஆடுகளம் செய்யப்பட்டது போல் இருப்பதால் ஆஸ்திரேலியா அணியால் இதை செய்ய முடியுமா என்பதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்.